தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. கனவு என்பது இயல்பான ஒன்றுதான். கனவில் பல ரகங்கள் உண்டு. ஆழ்ந்த தூக்கத்தின் பொழுது வரக்கூடிய கனவுகள் மிகவும் வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். அரை தூக்கத்திலோ பகல் நேரத்திலோ சில கனவுகள் வரும். அது நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் பற்றியதாகவே இருக்கும். அந்த வகையில் திடீரென்று உங்கள் கனவில் கடவுள் வருவதால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் குறிப்பாக எந்த கடவுள் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த காணொலி மூலம் நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஆழ்ந்த தூக்கத்தின் பொழுது சிலர் கடவுளை கனவில் காண்பதுண்டு. அவர் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்துவது போல இருக்கும். எல்லோருடைய கனவிலும் அவ்வளவு எளிதாக கடவுள் வந்து விடுவது கிடையாது. அதே போல இறந்தவர்கள் கூட எல்லோருடைய கனவிலும் வருவது கிடையாது. எவ்வளவோ பேர் இறந்து போன தன் அப்பா கனவில் வர வேண்டும், அம்மா கனவில் வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஏனோ அவர்கள் பிள்ளைகள் கனவில் வருவதே இல்லை. சரி, அதே போல கடவுள் கூட எல்லோருடைய கண்களுக்கும் காட்சி தருவது கிடையாது. ஒருவேளை கனவில் உங்களுக்கு கடவுள் வந்திருந்தால் அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார் என்று அர்த்தம். கடவுள் உங்கள் மீது கவனம் செலுத்துகிறார். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அவர் கண்காணிக்கிறார். உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உறுதுணையாக நிற்கிறார் என்று பொருள். நீங்கள் செய்யவிருக்கும் செயல் உங்களை மட்டும் அல்லாமல் பொது பலன்களையும் ஏற்படுத்துவதாக இருக்கக்கூடும். அதனால்தான் கடவுள் உங்களுடைய கனவில் வந்து உறுதுணை செய்கிறார். உங்களுக்கு பிடித்த கடவுள் கனவில் வந்து சிரித்த முகத்துடன் ஏதோ சொல்லியது போல இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். நீங்கள் செய்யவிருக்கும் தொழில், வியாபாரம், வேலை ஏதோ ஒன்று உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுவே கடவுள் கோபமான முகத்துடன் ஆக்ரோஷமாகவோ அல்லது சிவபெருமான் நடனமாடுவது போலவோ கனவில் பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் நடந்தால் கடவுள் உங்களை எச்சரிக்கை செய்கிறார். ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நடைபெறப் போகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று கூறுகிறார். கடவுள் உங்களிடம் வரம் கேட்பது போல ஒரு கனவு உருவானால் இதை விட ஒரு அதிர்ஷ்ட பலன் எதுவுமே இருக்க முடியாது. நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்று, விரும்பிய வேண்டுதல் ஒன்று உடனே நிறைவேற இருக்கிறது என்று அர்த்தம். கடவுளை நேரில் மட்டுமல்ல கனவில் தரிசித்தாலும் கூட அது மிகப்பெரிய வரம் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். சரி, அப்படியானால் எந்த கடவுள் உங்கள் கனவில் வந்தால் என்ன மாதிரியான பலன் அளிக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். கனவில் சிவலிங்கம் வந்தால் தொடர்ச்சியான தியான பயிற்சியில் நாம் ஈடுபட வேண்டும் என்று பொருள்.
முருகன் வந்தால் நினைத்த காரியம் உடனே கைகூடப் போகிறது என்று பொருள். விநாயகர் வந்தால் புதிதாக தொடங்கும் வேலையில் நல்ல பலன் அளிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமாள் வந்தால் புதிதாக தொடங்கும் தொழில் நன்கு வளரும். விஷ்ணு பகவான் வந்தால் நாம் செல்வந்தராக போகிறோம் என்று பொருள். அம்பாள் கனவில் வந்தால் வீட்டில் நல்ல சுப காரியங்கள் நிகழப்போகிறது என்று பொருள். குலதெய்வம் கனவில் வந்தால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். மேலும் நல்ல சுபிட்சம் வருவதையும் அது குறிக்கிறது. யானை நம்மை துரத்துவது போல கனவு கண்டால் விநாயகருக்கு ஏதோ நீங்கள் நேர்த்தி கடன் வைத்திருக்கிறீர்கள், அதை உடனே செய்து முடியுங்கள் என்று அர்த்தம். இதெல்லாம் சரி, கோவில் கோபுரம் நம் கனவில் வந்தால் பூர்வ ஜென்ம பாவமெல்லாம் நீங்கிவிட்டது போலவும் நல்ல நிலைக்கு நாம் செல்லப் போகிறோம் என்றும் அர்த்தமாகும். கடவுள் உங்களிடம் பேசுவது போல கனவு வந்தால் வாழ்க்கையில் குறையின்றி நல்லது உண்டாகும் என்று பொருள். கனவு வருவது என்பது ஒவ்வொருவரின் வாழ்விலும் இயல்பாக வருவதாகும். சிலர் எப்பொழுதும் மனதில் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது அவர்களின் கனவில் பிரதிபலித்து நல்ல கனவாக மட்டுமே வரும். கெட்ட சகுனம் நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் உள்ளவர்களுக்கு கனவில் எப்பொழுதும் கெட்ட விஷயங்கள் மட்டுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில் நாம் எப்பொழுதும் இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டிருந்தால் நம்முடைய கனவிலும் இறைவன் காட்சி தருவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.